வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 16/9/2025 விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை, குளிகை 12 மணி முதல் 1:30 வரை, யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:03, கரணம் 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:57 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை 10:45 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் இன்று காலை 6:02 வரை சித்த யோகம், பின்பு காலை 10:45 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 10:45 வரை அனுஷம், பின்பு கேட்டை. மேஷராசி நேயர்களை, மனதில் இருந்து வந்த கவலைகள் விலகும், தேவைகள் பூர்த்தியாகும், வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும், சொந்த பந்தங்களின் அனுகூலங்கள் உண்டாகும், எடுக்கும் முயற்சிகளில் அனுபவங்கள் கிடைக்கும், தேகநலனின் முன்னேற்றம் உண்டாகும், வியாபாரத்தில் வருமானம் கூடும், புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி கவலைகள் தீரும், பரணி நினைத்தது நிறைவேறும், கிருத்திகை ஒத்துழைப்புகள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும், தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள், ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள், வியாபாரத்தில் வருமானம் கிடைக்கும், வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும், மனதில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும், ஒத்துழைப்பான நிலை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை நெருக்கம் உண்டாகும். ரோகிணி நிம்மதியான நாள். மிருகசிரீஷம் ஒத்துழைப்புகள் கூடும். மிதுனராசி நேயர்களை, குழப்பங்கள் நீங்கும், குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும், எதிலும் ஆர்வமான நிலை ஏற்படும், வியாபாரத்தில் வருமானம் கூடும், பொறுமையுடன் செயல்படுவது நல்லது, வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் குழப்பங்கள் தீரும். திருவாதிரை நிதானம் வேண்டும். புனர்பூசம் பொறுமையுடன் செயல்படவும். கடகராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகமாகும், தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். தடைகளை தாண்டி எதையும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் அலைச்சல்கள் கூடும். பூசம் ஆர்வமான நாள். ஆயில்யம் நெருக்கம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் கூடும். வேகமாக செயல்படுவீர்கள். எதிர்ப்புகள் விலகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை அதிகப்படுத்துவீர்கள். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3.
அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் எதிர்ப்புகள் விலகும். பூரம் மகிழ்ச்சியான நாள். உத்திரம் அலைச்சல்கள் கூடும். கன்னிராசி நேயர்களை, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வேகமாக செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ஹஸ்தம் நெருக்கம் உண்டாகும். சித்திரை ஆதரவுகள் கூடும். துலாம் ராசி நேயர்களை, வேகமாக செயல்படுவீர்கள். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். கௌரவங்கள் அதிகமாகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அனுபவங்கள் அதிகமாகும். பொருள் வரவுகள் கூடும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். பெருமையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி அனுபவங்கள் அதிகமாகும். விசாகம் வளர்ச்சிகள் உண்டாகும். விருச்சிகராசி நேயர்களை, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தேகநலனில் முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். பணியில் மாற்றங்கள் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். சிரமங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் யோசித்து செயல்படவும். அனுஷம் மாற்றங்கள் கிடைக்கும். கேட்டை நெருக்கம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களை, திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்ச்சிகள் அடைவீர்கள். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். ஆதரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். பூராடம் வளமான நாள். உத்திராடம் ஆதரவுகள் கூடும். மகர ராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்த மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தேகநலனின் முன்னேற்றங்கள் உண்டாகும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கிடைக்கும். லாபமான நிலை ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். ஆதாயங்கள் கூடும். முயற்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் கௌரவங்கள் கூடும். திருவோணம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். அவிட்டம் ஆதாயங்கள் கூடும். கும்பராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் அதிகமாகும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். தடைப்பட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சுற்றி உள்ளவர்களை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். அனுகூலங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் தன்னம்பிக்கை ஏற்படும். புரட்டாதி நெருக்கம் உண்டாகும்.
மீனராசி நேயர்களே, வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். அனுபவங்கள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புரட்டாதி ஆதரவுகள் கூடும். உத்திரட்டாதி வளர்ச்சிகள் உண்டாகும். ரேவதி ஆதரவான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.